வணக்கம். இது Vannam Magalir Aadai Anigalan Angaadi. வண்ணம் உமன்ஸ் வேர்ல்டு அப்படிங்கிற பேரில் நாங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க அப்பப்போ. இப்போ ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் வந்து போடுறோம். என்னென்னா, கடை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிருக்கோம். நீங்கள் இந்த மேடவாக்கம் சந்தோஷ்புரம், சென்னையில் இருக்கக்கூடிய மேடவாக்கம் சந்தோஷ்புரம், இதை சுற்றியுள்ள மக்கள் வந்து எங்ககிட்ட நேரில் வாங்கலாம். கொஞ்சம் தொலைவில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து தொடங்க போகிறது என்னன்னு கேட்டாக்கா நூற்றி ஐம்பது ரூபா சாரீஸ்ங்க. நீங்கள் ஒரு ரெண்டு சாரீ மூணு சாரின்னு வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்கும், வெயிட்டை பொறுத்து. இந்த நூறு நூற்றி ஐம்பது ரூபா சாரீ அப்படிங்கிறது வந்து மற்ற இடத்துல எப்படின்னு கேட்டால் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஒரு சாரீ எல்லாம் தரமாட்டாங்க, ஹோல்சேலில் தான் தருவாங்க. இப்போ நாங்களும் ஹோல்சேலில் வாங்கி தான் வந்து உங்களுக்கு நாங்கள் காமிச்சிட்ருக்குறோம், இப்போ காமிக்க போகிறோம். அதனால் ஒரு சாரீ அப்படின்னாலும் கூட நாங்கள் ஷிப்பிங் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபாங்கிறது கரெக்டாக அஞ்சரை மீட்டர் இருக்குங்க. வாஷபிள் சாரீ கிடையாது. நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சாரியை வந்து நல்லா பழைய சாரியை எடுத்துகிட்டு போய் அங்கே நார்த் இந்தியாவில் அதுக்குன்னு தனியாக மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மிஷின்ஸ் மூலமாக புதுசாக மாற்றி அதை வந்து விற்பாங்க. இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது எல்லாமே புது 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 சாரீஸ், எல்லாமே பூனம் சாரீஸ் தான். அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். அஞ்சு அஞ்சரை மீட்டர் இருக்கும். டேமேஜுன்றது பேச்சுக்கே கிடையாது. சின்ன சின்ன டேமேஜாக இருந்தால் ரிட்டன் பண்ணுங்கன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா டேமேஜே இருக்காது. இப்போ நான் ஒரு ஒரு சாரியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது கொஞ்சம் லாங் வீடியோவாக இருக்கும். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சாரீஸ் நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ முதல் சாரீ பாருங்கள். இது இது வந்து பாருங்கள், இது வந்து ஒரு லைட் எல்லோ கலர் சாரீங்க. இது இது பாருங்கள், ரொம்ப லைட் எல்லோ, மைல்டு எல்லோவாக இருக்கும். சின்ன சின்ன டாட்ஸ் இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன டாட்ஸ் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் வந்து இதில் இல்லை, எல்லாமே ப்ளைன் சாரியாக இருக்குது. முந்தி வந்து ப்ளைனாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்து ரொம்ப நீட்டாக ஒரு நல்ல ஆஷ் கலரில் வருது. எல்லோவுக்கு ஒரு சின்ன ஆஷ் கலரில் இது வருது, பார்த்துக்கோங்க. அடுத்த சாரீ வந்து க்ரீன். இதுவும் வந்து ஒரு லைட் க்ரீன், கிளிப்பச்சை கலரு. இது எப்படின்னு கேட்டாக்கா இதை பிரித்தோம்னாக்கா திருப்பி கஷ்டம், பார்த்துக்கோங்க. இதை ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி வருங்க. கீழே வந்து பார்டர் இந்த மாதிரி வரும். லைட் ப்ளூவில் வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வரும்.
முந்தி வந்து இந்த மாதிரி வரும். முந்தி வந்து இந்த மாதிரி வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் எதுக்குமே ப்ளவுஸ் கிடையாதுங்க. அஞ்சரை மீட்டர் மட்டும்தான் இருக்கும், சாரீ மட்டும்தான் இருக்கும். இதுக்கு கிடையாது. ஒன் நைன்ட்டி சாரீஸ் நாங்கள் அடுத்து போட போகிறோம் வீடியோஸு. அதில் ப்ளவுஸ் இருக்கும். இது பாருங்கள், இதுவும் ஒரு லைட் எல்லோ கலர். இதில் ரொம்ப டிம்மாக தெரியுது இந்த வீடியோவில் வந்து இது ரொம்ப டிம்மாக தெரியுது. ஆனால் இதில் கொஞ்சம் நல்ல கலராகவே தெரியுது. பார்டர் வந்து ஒரு டார்க் எல்லோ, அது கிளிப்பச்சை எல்லோ, சாரி கிளிப்பச்சை க்ரீன் க்ரீன். இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னாக்கா முந்தி வந்து ப்ளைனாக தாங்க இருக்குது. முந்தி வந்து இப்படி தான் இருக்குது. துணி அந்த ரன்னிங்லேயே இருக்குது முந்தி. முந்தி இதில் கிடையாது. அடுத்து வந்து ஆரஞ்சு. இது ரொம்ப நாளைக்கு முன்னால் நமக்கு வந்துச்சு இந்த சாரீஸு. இப்போ அந்த ட்ரெண்டு போயிட்டு மறுபடியும் வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர். இது பார்த்திங்கன்னா பார்டர் வந்து இப்போ இதில் காமிக்கிறேன் இல்லையா வீடியோவில், அதை விட நல்லா டார்க்காக இருக்கும். கொஞ்சம் நல்ல டார்க். இதில் கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது. இது நல்ல ஒரு டார்க் கலர். இதில் வந்து முந்தி முந்தி வந்து இப்படி இருக்குங்க. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டினா உங்களால் நம்பவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்து பார்த்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும் இது. அடுத்தது பாருங்கள், இது ஒரு பிங்க்கு. பிங்க்கும் வயலட்டும் ரொம்ப ரேர் கலர் இது. பிங்க்கில் எப்போவுமே வயலட் வராது. ஆனால் இந்த தடவை பிங்க்கில் வந்து வயலட் வந்திருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டு. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும் சாரி. இது உள்ளே வந்து முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டிட்டு போனால் இதை யாருமே நூற்றி ஐம்பது ரூபா சாரின்னு சொல்லவே முடியாது. த்ரீ ஹண்ட்ரடு அந்த மாதிரி தான் எல்லாருமே நினப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மைல்டு ஆரஞ்சு. அதே ஆரஞ்சில் சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும் பாருங்கள். கோடு சின்ன சின்ன கோடாக வந்திருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்குது. இதில் வந்து முந்தி வந்து ஒன்று ரெண்டில் தான் முந்தி இருக்காது, ப்ளைனாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்தி வந்திருக்குது. இது வந்து ஒரு கலர். அடுத்து இது வந்து ஒரு எல்லோ. பாருங்கள், எல்லோவில் வந்து இது ஒரு ப்ரௌன் கலரில் அந்த, அதாவது சாண்டில் கலரில் ப்ரௌன் கலரு ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லோமும் அதுவும் கலந்து. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி வரும், பார்த்துக்கோங்க. இதோட முந்தி வந்து இப்படி வருது பாருங்கள். முந்தியில் வந்து பெரிய பெரிய ஃப்ளாராக போட்டிருக்கோம், எல்லோ கலர். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும், கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து இது வந்து க்ரீன். க்ரீனில் வந்து ஒரு ரெட் கலரில் மெரூன் கலரில் வந்து ஃப்ளார் வந்து மெரூன் கலர் கோடுங்களில் வந்திருக்குது. இது வந்து இது பாருங்கள், ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு க்ரீன் இது. இதோட முந்தியும் பார்த்தீங்கன்னாக்கா லைனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா காணோம். முந்தி இதில் எங்கே இருக்குன்னு தெரியலங்க, இன்னொரு எண்டே தெரியலை. ரன்னிங்கில் தான் இருக்குமா என்னன்னு தெரியலை. அப்புறமா வேணால் உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது ரன்னிங்கில் இருந்தால் கூட அழகாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செங்கல் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, லைட் ஆரஞ்சு. லைட் ஆரஞ்சில் இது ஃபுல்லாகவுமே இப்படி இருக்கும். இதுலேயும் முந்தி வந்து அஞ்சரை மீட்ரு ஓவர் ஆகிடுச்சுனாக்கா முந்தி வராது. முந்தி பார்த்திங்கன்னா இல்லை, இதில் கட்டாக இருக்குது அப்படியே. இது பார்த்துக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி தான், எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான். நீங்கள் ஏழு சாரீ வாங்கினீங்கன்னா தௌசண்ட்க்கு கொடுக்குறோம் நாங்கள். ஷிப்பிங் வந்து நீங்கள் தாங்க பண்ணிக்கணும், ஏன்னா நாங்கள் கொடுக்குறதே ஒன் ஃபிஃப்டி. அதனால் ஷிப்பிங் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். மினிமம் ஷிப்பிங் வேணால் நாங்கள் சொல்லி நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது பாருங்கள், இதுலேயும் வந்து முந்தி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வருது முந்தி. இதுவும் ஒரு நல்ல செங்கல் ப்ரௌன் கலர், ரொம்ப நல்லா நியூவாக இருக்கும். டிசைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் ஃபிஃப்டின்னு வந்து இதெல்லாம் நீங்கள் சொன்னால் தான் அடுத்தவங்களுக்கு தெரியும், மற்ற எதுவுமே யாருக்குமே தெரியாது. இது பாருங்கள், ஒரு அழகான light coffee colour, one fifty. பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு கலர். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன கோடாக போட்டிருக்கு. இதோட ப்ளவுஸு ப்ளவுஸ் கிடையாது இதில், முந்தி தான். முந்தி வந்து இந்த மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல கலருங்க. இப்போ நான் காமிச்ச எல்லா கலருமே இங்கிலீஷ் கலர் தான், நார்மலாக எந்த சாரியும் இல்லை. இது வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக வருது. Light violet, light violet colour வந்து கொஞ்சம் இதில் ப்ளூ மாதிரி தெரியுது.
இதுவும் பாருங்கள், ஒரு நல்ல டிசைன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இங்கே இருக்கிற ஒன் ஃபிஃப்டி சாரீஸ் எல்லாமே நீங்கள் வேறு எந்த கடையிலையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான டிசைன். அது இல்லாமல் வந்து விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான் இது. இது வந்து முந்தி வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதுவும் ஒரு நல்ல கலர். இது லைட்டு பிங்க், இது சாரி லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூவை விட இது ஒரு வித்தியாசமான ப்ளூ. வீடியோவில் தெரிகிறது தான், நேராகவும் அதே கலர் தான், டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக ஃப்ளவர்ஸு. முந்தி வந்து இல்லை, ஆனால் அந்த கொஞ்சம் ஒரு சேஞ்ச், ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது முந்தி. அடுத்து வந்து இது வந்து பிங்க்கும் வயலட்டும், பிங்க் வயலட் இதான். இங்கே கீழே வந்து இப்படி பார்டர் வந்து இப்படி வருதுங்க. ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க இதை வாங்கிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னுலாம் சொல்லக்கூடாது. ஓரளவு நார்மலாக இருக்கிறவங்க இது நான் நாலு அஞ்சு மடிப்பு வரும். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு ஆறு மடிப்பு கூட வரலாம். இது அஞ்சே கால் மீட்டருக்கு மேலே தான், அஞ்சரை மீட்டர் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து முந்தி. இது வந்து இப்படி தான் அந்த சாரீ வந்து இப்படி இருக்குது. அடுத்து இது ரெட்டு எல்லோ இந்த மாதிரி பட்டை பட்டையாக இருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? ஒரு நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. கட்டும்போது இதை விட நல்லாயிருக்கும். இது வந்து முந்தி வந்து ஆக்சுவலாக இந்த பக்கம் இப்படி காமிக்கணும், தலைகீழாக காமிச்சிருக்கேன் நான் பாருங்கள். இதில் வந்து முந்தி எங்கே இருக்குதுன்னா ஒரு சில இதில் முந்தி இருக்கும், மோஸ்ட்லி இருக்கும், ஒன்று ரெண்டில் இருக்காது. இதான் முந்திங்க. அடுத்து வந்து ஆரஞ்சு. இது இதில் இதில் வந்து நல்ல ஒரு இதில் ஒயிட்டாக தெரியுது, இன்னும் கொஞ்சம் டார்க்கு கலர் பாருங்கள். பக்கத்தில் பார்த்தா அந்த ஒரிஜினல் கலர் தெரியுது. இன்னும் கூட இதில் இன்னும் கூட டார்க்காக இருக்குது இது டிசைன். இதுவும் நீங்கள் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
இதில் முந்தி முந்தி எங்கே போச்சுன்னு தெரியல, இதில் வரல. உங்களுக்கு வேணும்னு சொன்னாக்கா நாங்கள் கொஞ்சம் பிரித்து காமிக்கிறோம். நாங்கள் இதை பார்த்துக்கோங்க. எல்லாமே நான் சொ காமிக்கிற எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான். நீங்கள் வந்து ஏழு சாரீ ஆர்டர் பண்ணிங்கனாக்கா தௌசண்ட் ருபீஸ். நீங்கள் அப்படியே டிவைட் பண்ணிக்கலாம். யார் யார் கூடயாவது ரெண்டு சாரீ மூணு சாரின்னு சொல்லி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட வந்து இந்த நூற்றி ஐம்பது ரூபா சாரியை வாங்கிட்டு போய் டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் விற்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் நல்லா தாராளமாக வாங்கிக்கலாம். இது இது வந்து முந்திங்க. இது வந்து ஒரு நல்ல sandal colour, sandal colour border வந்து இப்படி வரும். இதான் முந்தி நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவுமே. அடுத்தது இது ஒரு ஆஃப் ஒயிட்டு பிங்க்கு. இதில் இந்த மயில் வருது பார், மயில் வருது பாருங்கள். அங்கங்கே டாட்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே டாட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்தி இப்படி வருது. முந்தி வந்து இந்த மாதிரி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, இது ப்ளூ ஒயிட்டு, அங்கங்கே லைட் ப்ரௌனில் ஃப்ளவர்ஸ் இருக்கும். இதுவும் ஒரு நல்ல ஒரு சாரீ பாருங்கள். இதில் முந்தி இல்லைங்க, ப்ளைனாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பாருங்கள். இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர், காப்பி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் லைட்டு. வீடியோவில் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது, இதில் வித்தியாசம் இல்லை. இதில் ப்ளூ கலர் ஃப்ளார் போட்டிருக்கு பாருங்கள். லீஃப் லீஃப்லேயே ஒரு ஃப்ளார் மாதிரி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் வந்து இந்த மாதிரி வருது. நல்லா அழகாக இருக்கும். இப்போ நான் காமிச்ச கலர்லாம் ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, கட்டுறதுக்கு அதை விட நல்லாயிருக்கும். இது பாருங்கள், பார்டர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது போதும், இது வரைக்கும் போதும். இதுங்க இது கொஞ்சம் ஜிகினாலாம் இருக்குது. இதில் அங்கங்கே சம்கி மாதிரி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருக்குது பாருங்கள்.
உள்ளே இது வந்து முந்தி மா கீழே இப்படி வருது, உள்ளே வந்து இப்படி வருதுங்க. இதோட முந்தி எப்படி இருக்குன்னு தெரியலை. உள்ளே வந்து ப்ளைனாக தான் வருது. இப்போது இந்த சாரீஸ் இப்போ கொஞ்சம் காமிச்சிருக்கோம் இன்றைக்கி. இந்த சாரீஸில் உங்களுக்கு உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சரி, நாங்கள் வந்து எங்கள் நம்பர் எங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். அதில் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எத்தனை சாரீ வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த அந்த சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சந்தோஷ்புரம் அப்படிங்கிற சென்னையில் மேடவாக்கம் பக்கத்தில் இருக்கிற சந்தோஷ்புரம் அப்படிங்கிற இடத்துல அர்ச்சனா ஸ்வீட்ஸ்னு இருக்குது. வேங்கை வாசல் போகிற ரோட்டில் அர்ச்சனா ஸ்வீட்ஸ்னு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு மெடிக்கல், அதுக்கு பக்கத்தில் ஒரு பேக் ஷாப் இருக்குது. அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா முதல் கடையே எங்கள் கடை தாங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். சென்னை வாழ் மக்கள் எங்கே இருந்தாலும் ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் கூட இருந்துச்சு, இப்போ அது தீர்ந்து போச்சு. ஒன் ஃபிஃப்டிலேருந்து இப்போ நாங்கள் தொடங்கியிருக்கோம் நியூ இயர்லேருந்து. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருந்தோ ஆர்டர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட தொடர்பில் இருங்க. நன்றி, வணக்கம்.